நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பில் பிழை பொறுத்தல். பாடல் இருநூற்றி இருபத்தேழு. இலங்கு நீர் தன் சேர்ப்ப இன்னா செய்யினும் கலந்து பழிகாணார் சான்றோர் கலந்தபின் தீமை எடுத்துரைக்கும் திண்ணறிவு இல்லாதார் தாமும் அவரின் கடை. இந்த பாடல் நீர் சூழ்ந்த கடற்கரை பட்டணத்து மனிதனை அழைத்து அவனிடத்திலே சொல்லுகிற அறிவுரை பாங்கிலே அமைந்திருக்கின்றது. பெரியவர்கள், சான்றோர்கள் தம்மோடு அன்பு பாராட்டி நட்பு கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அறியாமையினால் செய்த குற்றங்களை பெரிதுபடுத்த மாட்டார்கள். அவற்றை திருத்த முயல்வார்கள் அல்லது அவற்றை நீக்கிவிடுவார்களே ஒழிய அந்த குற்றங்களை பெரிதாக சுமத்தி அவர்களை நோகடிக்க மாட்டார்கள். அப்படி செய்வது அந்த நண்பர்கள் செய்த தவறை விட தாழ்வான நிலைக்கு தங்களை தள்ளும் என்பதை அவர்கள் புரிந்திருப்பார்கள் என்று இந்த புலவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அதன் மூலம் குறைகளை பெரிதுபடுத்தி பேசாமல் அவற்றை குறைப்பதற்கான வழிகளை நாம் சிந்திக்க வேண்டும் என்கிற அறிவுரை நமக்கு வழங்கப்படுகிறது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.